உயிர் கொடுத்த தந்தைக்கும் உடல் கொடுத்த தாய்க்கும் தன்னம்பிக்கை கொடுத்த தமிழுக்கும் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு வணக்கம் Sri Divine TV நேயர்களே. சித்ரா பௌர்ணமி தமிழ் மாதங்களில் முதல் மாதம் சித்திரை மாதம். அதில் வரும் முதல் பௌர்ணமி சித்ரா பௌர்ணமி. ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள் சித்ரா பௌர்ணமி. இது என்னைக்கு வருது அப்படிங்கிற விஷயத்த நான் தெளிவாக சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. சித்திரை மாதம் ஆறாம் தேதி, விகாரி வருடம் சித்திரை மாதம் ஆறாம் தேதி சித்ரா பௌர்ணமி வருகிறது. பத்தொன்பது நாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வெள்ளிக்கிழமை சித்ரா பௌர்ணமி. வியாழக்கிழமை இரவு ஏழு மணிக்கு மேலே பௌர்ணமி ஸ்டார்ட் ஆகுது. ஆனால் வெள்ளிக்கிழமை பகல் நாலு மணி வரைக்கும் பௌர்ணமி இருக்குது. அப்போ வெள்ளிக்கிழமை காலையில் தரிசனம் பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு மறக்காமல் சித்திரகுப்தர் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் சித்திரகுப்தர் கோயிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லை எனக்கு அந்த கோவில் தூரமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்களா, சித்திரகுப்தரை நினைங்கி வீட்டிலேயே வணங்கிக்கோங்க, ரொம்ப நல்லது. கட்டாயம் வெளிநாட்டில் இருக்கிறவங்கெல்லாம் நீங்கள் எந்த இடத்துல இருக்கிறீங்களோ அங்கேயே சித்திரகுப்தரை நினைத்து வணங்கிக்கோங்க, ரொம்ப நல்லது. அன்று மறக்காமல் சித்தர்களோட நினைவுகளை நீங்கள் படிங்க. ஒரு மணி நேரமாவது ஒதுக்கி ஏதாவது ஒரு சித்தர்களை பற்றின ஒரு ஆய்வுகளை நீங்கள் பண்ணுங்கள். கண்டிப்பாக இது ஒரு நல்ல மாற்றங்களை உங்களுக்கு கொடுக்கும். பதினெட்டு சித்தர்களில் ஏதாவது ஒரு சித்தர்களை நோக்கி நீங்கள் ஆய்வு நடத்துறது ஹண்ட்ரட் ஒன் பர்சன்ட் உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்களை கொடுக்கும். அகத்தியர் தொடங்கி எல்லா சித்தர்களையும் வணங்குங்க. பாம்பாட்டி சித்தர், உங்களுக்கு எந்த சித்தர்களோட கோவில் அது அருகாமையில் இருக்கோ அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. உங்கள் கூட வாழ்ந்து மறைந்த ராகவேந்திரா, சாய்பாபா இவங்களோட கோயிலுக்கு போயிட்டு வர்றதும் ரொம்ப நல்லது. அவங்களையும் நினச்சிக்கோங்க. கட்டாயம் சித்ரா பௌர்ணமி அன்று இந்த வழிபாடு உங்கள் வாழ்க்கையில் பல ஒளிமயமான எதிர்காலத்தை உருவாக்குங்கிறது மாற்று கருத்தே இல்லை. அதுவும் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா Vrischika rasi நேயர்கள் யாராக இருந்தாலும் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு ஏதாவது ஒரு சிவன் மலையில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மலை பிரதேசங்களில் இருக்கிறது, சித்தர்கள் வாழும் பூமிகளில், மகான்கள் வாழும் பூமியில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கு நம்ம இந்தியா தான் ரொம்ப தலை சிறந்ததாக இருக்குது. ஏன்னா அந்த பூமியே சித்தர்கள் மகான்களோட பூமிகள் தான். ஆனால் இருந்தாலும் இப்போ எக்ஸாம்பிள் எடுத்திங்கன்னா பழனி மலை, திருவண்ணாமலை இந்த மாதிரி மலை பிரதேசங்கள் இருக்கிறது ரொம்ப நல்லது. அது ரொம்ப முக்கியமாக நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. அதுவும் திருவண்ணாமலையில் கிரிவலம் முதல் நாளே சுற்றுவாங்க. ஆனால் நீங்கள் யோசிக்காமல் ரெண்டாம் நாள் பகலில் சுற்றுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. வெயில் காலமாக தான் இருக்குன்னு யோசிக்காதீங்க.
முடிந்த அளவு கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள், தப்பு இல்லை. ம் ஓகேவா? அந்த காலங்களில் அந்த ஸ்டார்ட் பண்ணுறது வந்து ஒரு நாலு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அப்புறம் இரவு ஆனதுக்கப்புறம் கூட ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன்னா அது முடியிற நேரத்துக்கு கூட ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன்னா வியாழக்கிழமை இரவு ஏழு மணிக்கு மேலே பௌர்ணமி ஸ்டார்டிங்னா நிறைய பேர் வியாழக்கிழமை அங்கே வழிபாடு பண்ணுவாங்க. இந்த ரெண்டு நாள் ஃபாலோ பண்ணுவாங்க. வியாழன் வெள்ளி அப்படிங்கிற விஷயத்த அங்கே கொண்டாடுவாங்க. உங்கள் மனசுக்கு எதை தோணுதோ அதை பண்ணிக்கோங்க. இதில் இதுதான் அப்படிங்கிறதில்ல. அந்த வெள்ளிக்கிழமை அதிகாலையில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறந்ததுன்னு நான் சொல்லுவேன். வெள்ளிக்கிழமை நாலரை மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த சித்ரா பௌர்ணமி கிரிவலம் நீங்கள் எங்கே சுற்றினாலும் இதை நீங்கள் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பரிபூர்ண அருளாசி உங்களுக்கு கிடைக்கும். சித்ரா பௌர்ணமி அன்று சித்திரகுப்தரை வணங்கிக்கோங்க. அதே போல் சித்தர்களை வணங்குங்க. ஹண்ட்ரட் ஒன் பர்சன்ட் வெற்றிகளை கொடுக்கும். வெளிநாட்டில் இருக்கிறவங்க பௌர்ணமி கிரிவலம் சுற்றுற மாதிரி மானசீகமாக மனசில் நினச்சிக்கோங்க, நிறையா நல்லதுகள் நடக்கும். இந்த மாதிரியாவது நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா அவங்க நீங்கள் வருத்தப்படக்கூடாது இல்லையா, நம்ம இங்கே இருக்கோம் எப்படி அங்கே போய் சுற்றுறது அப்படிங்கிறலாம் வருத்தப்பட தேவையில்ல. இருக்கும் இடங்களே சிவனை நீங்கள் வழிபாடு பண்ணலாம். அந்த மாதிரி தான் சிவன் வழிபாடு இருக்குது. அதனால் சித்ரா பௌர்ணமி அன்று சித்திரகுப்தரையும் சித்தர்களையும் வணங்கி நல் ஆசீர்வாதங்களை பெற்று நலமுடன் வாழ்வோமாக. நன்றி. மீண்டும் நாம் சந்திப்போம். வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு இது தெரியணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஒவ்வொரு வீடியோவையும் மறக்காமல் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா டிவைன் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.